அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி முகப்பு கட்டுரை. நபிகளின் நாள் ஓர் அயலானின் பார்வை. வக்ஃப் என்பது அறநிறுவனம் என்றும் முஸ்லிம்களின் தர்மங்களை நிர்வகிக்கும் நிறுவனம் என்றும் பொத்தாம் பொதுவாக நாம் நினைப்போம். Updated on sixteenth September two thousand twenty four. பழ கருப்பையா. வக்ஃப் என்பது அறநிறுவனம் என்றும் முஸ்லிம்களின் தர்மங்களை நிர்வகிக்கும் நிறுவனம் என்றும் பொத்தாம் பொதுவாக நாம் நினைப்போம். அந்த அரபு சொல்லின் பொருள் நிறுத்துவது, தடை செய்வது, ஓர் நிலைக்கு கொண்டு வருவது என்பதாகும். வசதியானவர்களிடையே இடைவிடாமல் கைக்கு கை மாறும் தன்மையுடையது சொத்து. அது ஓரிடத்திலேயே நிலையாக நிற்கும் தன்மை உடையதன்று. ஆனால் ஏழாம் நூற்றாண்டில் நபிகள் நாயகத்தின் காலத்திலேயே சொத்தின் ஒரு பகுதியையாவது கைக்கு கை மாறுவதை நிறுத்தி அதை நிலைப்படுத்துவது குறித்த எண்ணம் இஸ்லாத்தில் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே குர்ஆன் அந்த சொத்தை வக்ஃப் செய்யுமாறு சொல்லுகிறது. வக்ஃப் செய்வதென்பது இந்த பூமியை படைத்த அதன் உரிமையாளனான அல்லாவிடமே அதன் சிறு பகுதியை ஒப்படைத்து விடுவது. அல்லாவிடம் கொடுத்துவிட்டால் அதை திரும்ப பெற முடியாது. ஆகவே அந்த சொத்து கை மாறுவது தடுக்கப்பட்டு நிலைப்படுத்தப்பட்டு விடுகிறது. அதுவே வக்ஃப். சொத்து கைமாறல் இன்றி நிலைப்படுத்துவது என்பது யாருக்காக? பூமியையே படைத்தவனுக்கு. வெறும் ஒன்றை முக்காலே அரைக்கால் ஏக்கரை வக்ஃப் செய்து விடுவதால் அல்லாவுக்கு ஆகப் போவதென்ன? அல்லாஹ் அதை தன் பரிவுக்குரிய மக்களுக்காக பெறுகிறான். வாய் உலர்ந்து வயிறு ஒட்டி அடுத்த வேளை உணவைத் தவிர வேறு சிந்தனையே இல்லாத ஒரு கூட்டம் மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கிறதே. கணவனால் கைவிடப்பட்டு வயதாகி மறு வாழ்க்கைக்கு வழியற்று திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் முக்காட்டை இழுத்துவிட்டு கொண்டு அகத்திக்கீரை விற்றுக்கொண்டு அரை வயிற்று கஞ்சியோடு தன் ஒரு மகளை எப்படி கரை ஏற்றப் போகிறோம் என்று கதி கலங்கி நிற்கிறாளே ஃபாத்திமா, அவளுக்காக, அவளைப் போன்ற மூன்றில் ஒரு பகுதி மக்களுக்காக அல்லாஹ் தோற்றுவித்து கொண்டதுதான் இந்த வக்ஃப். நாம் பொதுவாக அறிந்திருக்கிற அறக்கட்டளை போன்றன்று வக்ஃப். பொதுவாக அறக்கட்டளைகளோடு சில கடமைகள் இணைக்கப்பட்டிருக்கும். அந்த கடமைகளோடு சேர்த்து அந்த சொத்தின் உரிமையை கைமாற்றலாம். அவன் உயிரோடு இருக்கும் வரை எந்த கட்டளையையும் உயிலையும் மாற்றிக்கொண்டே இருக்கலாம். வக்ஃபில் அதெல்லாம் நடக்காது. கொடுத்தால் கொடுத்ததுதான். மூன்றில் ஒரு பங்கை மட்டுமே அவன் யாருக்கும் கைமாற்ற முடியும். மீதியுள்ள இரண்டு பங்கு சொத்து அவன் கால் வழியினருக்கு பங்கிடப்பட வேண்டும். ஈட்டுவது மட்டுமே இவன் பொறுப்பு. அதில் மூன்றில் இரண்டு மடங்கு இவன் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை. அவனுடைய உடைமையில் மூன்றில் இரண்டு மடங்கு அவன் கால் வழியினர்களுக்கிடையே இப்படித்தான் பங்கிடப்பட வேண்டும் என்பதையும் இஸ்லாம் விதிகள் தீர்மானிக்கின்றன. பெருந்தன்மையான பெருஞ்செல்வன் ஒருவன் நபிகள் நாயகத்திடம் உரையாடுகிறான். அப்போது தனது முழு சொத்தையும் வக்ஃப் செய்வது பற்றி அவரிடம் சொல்லுகிறான். அது நல்லதுதானே என்று நாம் நினைப்போம். ஆனால் நபிகள் நாயகம் அதற்கு உடன்படவில்லை. உன் கால் வழியினர் நீர் வாழ்ந்த அதே பெருமையோடு மேட்டிமையோடு வாழ வேண்டாமா? அவர்கள் உன் சந்ததியினர் அல்லரோ என்று கேட்கிறார். பிறகு அந்த செல்வந்தன் சொத்தில் மூன்றில் இரண்டு பங்கை வக்ஃப் செய்யவா என்று கேட்கிறான். நபிகள் நாயகம் அமைதி காக்கிறார். ஒரு பங்கை என்று அந்த செல்வந்தன் கேட்க நபிகள் நாயகம் தலையசைக்க அதிலிருந்து மூன்றில் ஒரு பங்கை வக்ஃப் செய்யும் நிலை ஏற்படுகிறது. ஒருவன் தானாக முயன்று ஈட்டிய பொருளை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று இந்து சட்டம் சொல்லுகிறது. ஒரு நாய்க்குட்டி கூட எழுதி வைக்கலாம், அது அவன் முயன்று ஈட்டியது. ஆகவே அவனுடைய விருப்பமே முக்கியம். இதை நபிகள் நாயகம் ஏற்கவில்லை. அதுபோல் இஸ்லாத்தில் ஒரு இஸ்லாத்தில் செய்ய முடியாது. தானே ஈட்டிருந்தாலும் குடும்பத்தை நடுத்தெருவில் விட்டுவிட்டு இவன் தருமம் செய்வதை நபிகள் நாயகம் உடன்படவில்லை. இரண்டு பங்கு கால் வழியினருக்கு, ஒரு பங்கை மட்டுமே இவன் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அதை வக்ஃப் செய்வது மேலானது. வக்ஃப் செய்யப்பட்டுவிட்டால் அந்த சொத்து அல்லாவுக்குரியது. இனிமேல் அவனுக்காக அந்த வக்ஃபை நிர்வகிக்கும் நிர்வகிக்கப் போகும் முத்தவல்லிக்கும் அதை விற்க உரிமையில்லை. எவனுக்கும் பவர் ஆஃப் அட்டார்னியை அல்லாஹ் கொடுப்பதில்லை. அல்லாவின் பேரிலேயே வைத்துக்கொண்டு அல்லாஹ் பரிவு கொண்ட ஏழைகளுக்காக அதை பயன்படுத்தும்படி செய்வதே முத்தவல்லியின் வேலை. தனி மனிதனுக்கு இறையச்சத்தை ஊட்டி அவனை ஒழுங்குபடுத்த வந்ததே இஸ்லாம். தீர்ப்பு நாளை அவன் அச்சமின்றி எதிர்கொள்வதற்கான வாழ்க்கை முறையை கற்பிக்கவே அல்லாவின் நபிகளின் வாயிலாக வஹி மூலம் இறக்கப்பட்டதுவே திருக்குர்ஆன்.
தனி மனிதனுக்குத்தான் தீர்ப்பு நாள் உண்டு, சமூகத்திற்கு மொத்தமாக இல்லை. தீர்ப்பு நாளை சொல்லி சமூக அக்கறை உடையவனாக ஒவ்வொரு இஸ்லாமியனையும் மாற்றுவதையே நபிகள் நாயகம் முதன்மையாக கருதினார். தீர்ப்பு நாளில் விசாரிக்கப்படும் போது ஒருவன் ஐந்து வேளைகளும் தொழுததாக சொன்னாலும் ஐம்பெரும் கடமைகளிலிருந்து வழுவியதில்லை என்று சொன்னாலும் தீர்ப்பு நாளைக்கு அதிபதியான அல்லாஹ் கேட்பானாம், வசதியோடு வாழ்ந்தாயே, உன் பக்கத்தில் ஒட்டிய வயிறும் உலர்ந்த கண்களும் காய்ந்து உதடுகளுமாக வாழும் ஏழைகளை நீ நேரடியாக அறிந்திருந்தாலும் அவர்களிடம் பரிவு காட்டினாயா? அவர்களின் பசியிலும் துயரத்திலும் பங்கு கொண்டாயா என்று அல்லாஹ் நிறுத்தி வைத்து விசாரிப்பானாம். இதற்கு என்ன விடை வைத்திருக்கிறாய் என்று நபிகள் நாயகம் கேட்கிறார். சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் சிந்தை இறங்காரடி கிளியே செம்மை மறந்தாரடி. இப்படி எங்கே பாராமுக வாழ்க்கைக்கு கண்டனம் மட்டுமே உண்டு. அங்கே இஸ்லாத்தில் தீர்ப்பு நாளில் தண்டனையே உண்டு. செய்தவற்றிற்காக தண்டிக்கப்படுவதை நாம் அறிவோம். செய்ய தவறியவற்றிற்கும் தண்டனை உண்டு என்பதை நாம் கேட்டிருக்கிறோமா? இஸ்லாத்தில் இஸ்லாத்தின் சிந்தனையே தனிப்பெரும் சிந்தனை. எல்லா சமயங்களும் தனிமனித மேம்பாட்டை அடிப்படையாக கொண்டிருக்கும் போது நபிகளின் சமயம் அதோடு நிற்கவில்லை. மொத்த மக்களின் மூன்றில் ஒரு பகுதியினர் எளியவர்களாக இருப்பதை அதனால் ஒப்ப முடியவில்லை.
பெரும் பெரும் செல்வந்தர்கள் மூன்றில் ஒரு பகுதி செல்வத்தை வக்ஃப் செய்தால் போதும் என்று வரையறை செய்வதன் நோக்கம் மக்களின் மூன்றில் ஒரு பகுதியினர் வறுமையை நீக்க அது போதும் என்பதுதான். இஸ்லாத்தில் செய்தே ஆக வேண்டும் என்பதும் உண்டு, செய்தால் நல்லது என்பதும் உண்டு. உன் பக்கத்தில் உள்ள வறியவனுக்கு நீ ஏன் உதவவில்லை என்பது தீர்ப்பு நாளில் ஒருவனிடம் மீது சாட்டப்படும் குற்றம் என்னும் போது இது செய்தே தீர வேண்டும் வேண்டிய கடமை ஆகிறது. பொது உடைமையை சமுதாயம் மேட்டை வெட்டி பள்ளத்தில் போட்டு சமப்படுத்த முயன்றது நிகரற்ற சிந்தனை தான். ஆனால் பணக்காரனை முற்றாக ஒழித்த அந்த சமூகத்தில் ஆட்சியாளர்கள் சலுகை பெற்ற புதிய வர்க்கத்தினராக உருவானதால் அது தோற்றது. ஆனால் இஸ்லாம் தேவையான அளவு மட்டுமே மேட்டை சரிக்கிறது. அதனால்தான் பட்டாடை அணிபவர்களும் பரிமள கந்தங்களில் மிதப்பவர்களும் படகுக்கார்களில் பயணம் செய்பவர்களும் பகட்டு வாழ்க்கையினரும் இருப்பார்கள். ஆனால் பட்டினி கிடப்பவர்கள், படிக்க வழி இல்லாதவர்கள், முழுமைய முடக்க தவிக்கும் விதவைகள், கன்னி கழிய வகையற்ற இளம் பெண்கள் என இத்தகையோர் இருக்க மாட்டார்கள். தேவையான அந்த அளவுக்கே மேடு சரிக்கப்படும். அவர்கள் அளவிலா அன்புடையோன் நிகரற்ற அருளாளனுமான அல்லாஹ்வின் வக்ஃப் பாதுகாப்பில் இருப்பார்கள். சீனன் ஆண்டாலும் சிங்களவன் ஆண்டாலும் எந்த ஆட்சியனையும் நம்பி எந்த இஸ்லாமியனும் வாழத் தேவையில்லாத ஒரு பசியற்ற தன்னிறைவு சமூகத்தை உருவாக்கவே அல்லாஹ் மிக எளிய மஹமதுவை கையில் எடுத்தான். எளிய முகமது அல்லாவின் கட்டளைப்படியான அத்தகைய சமூகத்தை கட்டமைத்து நபிகள் நாயகமாக போற்றப்படும் நிலையை அடைகிறார். நான்கு ஹலிஃபாக்களின் ஆட்சியில் அத்தகைய சமூக அமைப்புக்கு முன்னோட்டமும் பார்க்கப்பட்டது. தனி மனித ஓய்வு இஸ்லாத்தில் ஒரு பகுதி. சமூகமாக அதை தன்னிறைவு அடையச் செய்வது இஸ்லாத்தின் ஒவ்வொரு இஸ்லாத்தின் இன்னொரு போற்றத்தக்க புதிய.